தாம்பரத்தில் சர்வதேச சதுரங்க போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு ரொக்கப்பணம், கோப்பைகள் வழங்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் தனியார் பள்ளியில் சர்வதேச சதுரங்க போட்டி ஆர்வி அகாடமி மற்றும் அன்னையருள் தனியார் பள்ளி சார்பில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளி தாளாளர் Christopher Anthony Joseph R R Selvakumar போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற பல்வேறு பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த போட்டியில் நான்கு சுற்றுகளாக நடைபெற்று முடிவில் பதிமூன்று வீரர்கள் வெற்றி பெற்று ரொக்க பரிசு, கோப்பைகள், பரிசினை தட்டி சென்றனர். இந்த விளையாட்டுப் போட்டியில் ஆர்வி அகாடமி நிறுவனர் ஜெகன் மற்றும் ரவிச்சந்திரன், சந்தானம் ஆகியோர் உடனிருந்தனர்.